கேட்டுக்கொள்கிறது. இந்த விளக்க பொதுக்கூட்ட தீர்மானத்தை வாசிப்பதற்கு வாய்ப்பளித்த திருப்பத்தூர் வடக்கு மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் ஓம் பிரகாஷ் என்கிற செஞ்சுடர் அவர்களுக்கும், நான் சார்ந்திருக்கின்ற திருப்பத்தூர் தெற்கு மாவட்டத்தின் செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் மு வெற்றி கொண்டான் அவர்களுக்கும், எங்களையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற வேலூர் மண்டல செயலாளர் ஈரா சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கும் எங்களுடைய என்னுடைய நன்றியை உரித்தாக்கிக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த தீர்மானத்தை உயர்மணி அவர்கள் வாசிப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். ஆம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைஞ்சாம் நாள் இந்த நிலையில் எந்த நிலையில் இருந்தனவோ அதே நிலையில் தொடர வேண்டும் என்பதற்காக வழிபாட்டு தலங்கள் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டம் இயற்றப்பட்டது. ஆனால் இந்த சட்டத்தின் நிபந்தனைகளுக்கு இந்த சட்டத்தின் நிபந்தனைகளுக்கு முரணான பாபர் மசூதி வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பில் ருசி கண்ட சங்க பரிவாரத்தினர்கள் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான பல்வேறு மசூதிகளை இந்துக்கள் கோயில்கள் என உரிமை கொண்டாடி வழக்குகளையும் தொடுத்து வருகின்றனர். குறிப்பாக வழிபாட்டு தலங்கள் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தொடுக்கப்பட்டனர். அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான இந்த நடவடிக்கைகளை ஒன்றிய அரசு அனுமதிக்க கூடாது என்றும் வழிபாட்டு தலங்கள் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டத்தை விலக்கக்கூடாது என்றும் ஒன்றிய பாஜக அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கிறது.
அடுத்தபடியாக மாவட்ட மாணவர் அமைப்பாளர் யுவராஜ் அவர்கள் பன்னெண்டாவது தீர்மானத்தை கடைசி தீர்மானமாக வாசிப்பார்.
எழுச்சி தமிழர். நடந்து முடிந்த மதச்சார்பின்மை பேரணியில் பனிரெண்டாவது தீர்மானமாக நான் வாசிக்க வந்துள்ளேன். தீர்மானம் எண் பனிரெண்டு, பொது சிவில் சட்டம் கொண்டு வரும் முயற்சியை கைவிட வேண்டும். ஒன்றிய பாஜக அரசு இந்தியாவில் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்கு முயன்று வருகிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்பட்ட சட்ட ஆணையம் இருபத்தொன்னாவது அறிக்கையில் பொது சிவில் சட்டம் இந்த காலகட்டத்திற்கு அவசியமல்ல, இரு விரும்புவதற்கும் அல்ல என தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதையும் மீறி பொது சிவில் சட்டம் என்னும் அஸ்கார் ஏஷன் திட்டத்தை செயல்படுத்த மோடி அரசு முனைப்பாக உள்ளது. இது தேசத்தின் நலனுக்கு எதிரானது. எனவே மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிற பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரக்கூடாது என இந்த பேரணி ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறது. எழுச்சி தமிழரின் பொன்மொழி: மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல. நன்றி.
தலைவர் எழுச்சி தலைவர் அவர்கள் இயற்றிய பன்னெண்டு தீர்மானங்களை சிறப்பாக வாசித்த அனைத்து தோழர்கள் நன்றி. இந்த மேடையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மீண்டும் ஒரு முறை அனைவரும் ஒரு முறை கைத்தட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விழாவின் துவக்க உரையாக காப்பா மறைமலை அவர்கள் இப்போது தன் கருத்தை இரண்டு நிமிடம் பதிவு செய்வார்.
மதச்சார்பின்மை காப்போம் பெருந்திரள் பேரணியுடைய பன்னெண்டு தீர்மானங்களை விளக்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திருப்பத்தூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்தினுடைய பொதுக்கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பாளர்கள் மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாசம் என்கின்ற செஞ்சுடர் மற்றும் திருப்பத்தூர் பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் அருண் என்பர் வெற்றி கொண்டான். அது வெற்றி போயிருந்தா. இந்த தீர்மானங்களை எல்லாம் அனைத்து மாவட்ட தலைநகர்களில் நடத்தி சொல்லி எழுச்சி தமிழர் ஒரு அறிவிப்பு செய்தார். அதை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் நமது கட்சியினுடைய தலைவரின் தனிச் செயலாளர் அருமையண்ணன் தகவல் அவர்களும் எங்களை எல்லாம் வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற மண்டல செயலாளர் அருமையண்ணன் சுபாஷ் அவர்கள் உள்ளிட்ட அத்தனை தோழர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இரண்டே இரண்டு நிமிடங்கள் மட்டும்தான் பேச வேண்டும். இயற்கை ஒத்துழைப்பு தர வேண்டும். எனவே கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் பேச வேண்டிய சூழ்நிலை இருப்பதால் ரெண்டே கருத்தை மட்டும் நாம் சொல்லி முடிவு பெறலாம் என்று நினைக்கிறேன். ஏன் பாஜக அரசு இஸ்லாமியருக்கு எதிராகவும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் சட்டங்களை நிறைவேற்றி என்று சொன்னால், தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய பிரதிநிதியாய் வட்டமேஜை மாநாட்டிற்கு வாய்ப்பு வழங்கியவர்கள் இஸ்லாமிய தோழர்களான தொப்புள் கொடி உறவுகள்.
கல்வி நிலையங்களை நமக்காக உதவி செய்தவர்கள், மருத்துவ உதவி செய்தவர்கள், இன்னும் பல்வேறு உதவிகள் செய்தவர்கள் இஸ்லாமிய தோழர்கள்.
ஷேர் பண்ண போட்டுனேன். இருபத்தஞ்சி பேர் ஷேர் பண்ணிட்டேன். இதோ
தொட்டால் தீட்டு பார்த்தால் பாவம் என்று ஊரிலே ஒதுக்கி வைத்த சமூகத்தில் பிறந்தவர்களை தொட்டு வைத்தியம் பார்த்தது கிறிஸ்துவ சமூகம், மிஷினரிமார்கள். அவருடைய வருகைக்கு பிறகுதான் இது தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய முன்னேற்றம் என்பது அரசியல், பொருளாதார, கல்வியிலே முன்னேற்றம் இருந்து நாம் இத்தனை உயரத்திற்கு வந்ததை பொறுத்து கொள்ள முடியாமல் நம் மீது நேரடியாக தாக்குதல் நடத்த தைரியம் இல்லாத பாஜக அரசு இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் கிறிஸ்துவ சொந்தங்களுக்கும் இடையூறு ஏற்படுத்துகின்ற தீர்மானங்களையும் புது புது சட்டங்களையும் அவர்கள் மீது திணிக்க பார்க்கிறது. வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க இன்னொரு கன்னத்தை காட்ட நாங்கள் தயாரா இல்லை. திருப்பி தாக்கும் சக்தியாய் திருமாவின் தம்பிகள் இருக்கின்றோம், எச்சரிக்கின்றோம். நீ எத்தனை முறை மோடி தமிழ்நாட்டிற்கு வந்தாலும் இங்கே சேற்றில் கூட தாமரை முளைப்பதற்கான வாய்ப்பில்லை. வாய்ப்புக்கு நன்றி.
அடுத்தபடியாக மண்டல துணை செயலர் அண்ணன் கோவிந்தன் அவர்கள் இரண்டு நிமிட கருத்துக்களை பதிவு செய்வார்.
மதச்சார்பின்மை காப்போம். இந்த பெருந்திரள் பேரணியினுடைய தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் மாவட்ட செயலாளர்கள் அருமை தோழர் சி ஓம் பிரகாசம் அவர்களே, பொறியாளர் வெற்றி கொண்டான் அவர்களே, மற்றும் இங்கே விளக்க உரை நிகழ்த்த வருகை தந்திருக்கின்ற கட்சியினுடைய முன்னோடிகள், பாசிசத்தோடு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அன்றைக்கே நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சட்டம் எவ்வளவு நல்லதாக இருந்தாலும் அதை கையாளுபவன் கெட்டவனாக இருந்தால் அதனுடைய விளைவு கெட்டதாக அமையும். சட்டம் எவ்வளவு கெட்டதாக இருந்தாலும் அதை கையாளுபவன் நல்லவனாக இருந்தால் அதனுடைய விளைவு நல்லதாக அமையும்.
போட்டுக்கணும், இதெல்லாம் போட்டுக்கணும். இதுதான் டிக்கா வந்தாலும் போட்டுக்கணும்.
இதில் ஒன்றை மட்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சட்டத்தை, அரசியலமைப்பு சட்டம் எவ்வளவு நல்லதாக இருந்தாலும் அதை கையாளுபவர்கள் நல்லவர்களாக இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அன்றைக்கே கூறிவிட்டு சென்றார். இன்றைக்கு வாழும் புரட்சியாளராக இருந்து கொண்டிருக்கின்ற இளம் புரட்சியாளர், நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிற எழுச்சி தமிழர் அவர்கள், சட்டம் அது எளியவனை கண்டால் எட்டி உதைக்கும், வலியவனை கண்டால் வளைந்து கொடுக்கும் என்று கூறியிருக்கிறார்கள். அது பிரகாரம் தான் இன்றைக்கு ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆணவ படுகொலைகளை செய்தவர்களை கூட நாம் கைது செய்ய வேண்டும் என்றால் போராட்டம் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் அந்த களத்திற்கு வருகிறார் என்ற செய்தியை கேட்டவுடனே தான் அந்த காவல் அதிகாரியை காவல்துறையினர் அரெஸ்ட் பண்ணார்கள். இந்த மாதிரியான ஒரு நிலை இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மாத்திரமல்ல, நம்மை போன்ற தாழ்த்தப்பட்டவர்கள் மீதும் இந்த கொடுமைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை கூறி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நேரம் காலம் கருதி காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட தலைவர் தோழர் பிரபா அவர்களுடைய தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வார்.
திருச்சியிலே ஜூலை பதினான்காம் தேதி எழுச்சியோடு நடைபெற்ற மதச்சார்பின்மை காப்போம் பெருந்திரள் பேரணியினுடைய தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், விடுதலை சிறுத்தைகள் அமைப்பினுடைய மாவட்ட செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் ஓம் பிரகாஷ் அவர்களே, பொறியாளர் வெற்றி கொண்டான் அவர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கிற அன்பிற்கினிய சகோதரர் சக்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நம்முடைய எழுச்சி தமிழனுடைய கருத்துக்களை நம்மிடத்திலே சொல்ல வருகை தந்திருக்கிற தலைமை நிலைய செயலாளர் மரியாதைக்குரிய திரு தகடூர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் மண்டல செயலாளர் மாவட்ட ஊராட்சி மன்ற குழு உறுப்பினர் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே என்னோடு கலந்து கொண்டிருக்கிற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட மாவட்ட தலைவர் என்னுடைய பாசத்திற்குரிய சகோதரர் நசீர் அகமது அவர்களே, மரியாதைக்குரிய வழக்கறிஞர் சந்திரன் அவர்களே, திரு கோவேந்தன் அவர்களே, இயேசு மேரி அவர்களே, யுவராஜ் அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றவிருக்கிற மாதனூர் ஒன்றிய செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் சரவணன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே என்னோடு கலந்து கொண்டிருக்கிற ஆலங்காயம் ஒன்றிய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் பழனி அவர்களே, இளைஞர் காங்கிரசினுடைய தம்பி மதன் அவர்களே, மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் அனுமுத் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த இனிய மாலை நேரத்தில் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அன்பிற்கினியவர்களே, இந்த கூட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் மட்டும் நடத்தியிருக்கலாம். ஆனால் இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் அத்தனை பேரையும் அழைத்து நாங்கள் அத்தனை பேரும் ஓர் அணியில் இருக்கிறோம் என்பதை உலகிற்கு சொல்வதற்காக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தமைக்கு முதலிலே நான் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நண்பர்களே, நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்கள் காஞ்சிபுரத்திலே இந்த பொதுக்கூட்டத்திலே அவர் உரையாற்றியதை காஞ்சிபுரத்திற்கு வேறொரு பணியாக செல்லும் போது எழுச்சி தமிழர் பேசுவதை கேட்க வேண்டும் என்று ஒரு ஓரமாக நின்று அவர் பேசுவதை ஏறக்குறைய ஒரு மணி நேரம் பேசினார்கள். அந்த ஒரு மணி நேரம் நான் கேட்டேன்.
மதச்சார்பினை காப்போம். மதச்சார்பு மத மதவாதத்திற்கும் தமிழகத்திலே மதவாதம் எந்த வகையிலும் கால் ஊன்றிவிடக் கூடாது என்பதிலே நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்கள் உறுதியாக இருக்கிறார். சில நாட்களுக்கு முன்பாக பத்திரிகை எழுதினார்கள், இந்த கூட்டணியிலிருந்து அதிகமாக சீட்டு தருகிறார்கள் என்பதற்காக வேறொரு கூட்டணிக்கு அவர் சென்று விடுவார். நண்பர்களை, ஒன்றை நான் சொல்லுகின்றேன். அகில இந்திய அளவிலே எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி எப்படி சமரசங்களுக்கு அப்பாற்பட்டவரோ அதே போல தமிழகத்திலே சமரசங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரே தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் தொல் திருமாவளவன். வெற்றி தோல்வி என்பது இரண்டாவது விஷயம், சீட்டுகளை பெறுவது என்பது இரண்டாவது விஷயம். தன்னுடைய கருத்துக்களை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும், இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும் என்பதற்காக சுயநலமில்லாத அப்பழுக்கற்ற ஒரு தலைவர் தமிழகத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் அது தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் தான். எனக்கெல்லாம் ஒரு பெருமை என்னவென்று சொன்னால், தேர்தல் அரசியலுக்கு எங்களுடைய தலைவர் மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்கள் தான் அவர்களை தேர்தல் அரசியலுக்கு அழைத்து வந்தார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு தமிழகத்திலே ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக, தமிழகத்திலே ஒரு எழுச்சிமிக்க ஒரு சக்தியாக இருப்பதற்கு ஒரு வகையிலே எங்களுடைய தலைவர் மறைந்த மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களும் ஒரு காரணம் என்பது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. இந்த மாநாட்டிலே மதச்சார்பின்மையை காப்போம். இன்றைக்கு இந்தியாவில் இப்போது கூட நம்முடைய சகோதரிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நம்முடைய தம்பி அவர்கள் பேசியதை போல, பேரணாம்பட்டு ஒன்றிய செயலாளர் ஒன்றிய செயலாளர் மண்டல துணை செயலாளர் அவர்கள் பேசியதை போல, எந்த ஜாதி எந்த மதம் என்றெல்லாம் பார்க்காமல் யாருக்கெல்லாம் மருத்துவ உதவி தேவையோ அவர்களுக்கெல்லாம் ஓடோடி சென்று பணி செய்கிற செவிலியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய கேவலம்! இந்த நாடு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். அதே நேரத்திலே தாழ்த்தப்பட்ட சமுதாயத்து மக்கள், நீங்கள் ஒதுங்கித்தான் இருக்க வேண்டும், நீங்கள் ஓரமாகத்தான் இருக்க வேண்டும் என்கிற நிலையை மாற்றி திருச்சியிலே நடைபெற்ற அந்த பேரணியிலே நம்முடைய ஓம் பிரகாஷ் எல்லாம் பார்த்தேன், சமூக வலைதளத்திலே பார்த்தேன், சும்மா கோட்டு சூட்டு போட்டு ஜம்முன்னு நடந்து போறாங்க. தமிழகத்திலே இதுவரை கண்டிராத ஒரு பேரணி அது. எல்லாருமே கோட்டு சூட்டு போட்டுக்கொண்டு நாங்கள் தான் இந்த சமுதாய சமுதாயத்திலே உயர்ந்த அந்தஸ்திலே இருக்கிறோம் என்பதை சொல்வதற்கான ஒரு தகவல் சொல்வதற்கான ஒரு பேரணி. மதவாத சக்திகள் மாறி ஜாதி மதவாத சக்திகள் உள்ளே நுழைந்தால் இங்கே ஜாதிகள் தலையெடுக்கும். ஜாதிகள் இல்லாத ஒரு சமதர்ம சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பதில்தான் இன்றைக்கு அகில இந்திய அளவிலே எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார். தமிழக அளவிலே நம்முடைய எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார். காஞ்சிபுரத்தில் நடந்த கூட்டத்தை மரியாதைக்குரிய நம்முடைய சகோதரர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன். காஞ்சிபுர கூட்டத்திலே பேசிய எழுச்சி தமிழர் அவர்கள், காங்கிரஸ் கட்சியோடு நான் ஏன் தோழமையோடு இருக்கிறேன், காங்கிரஸ் கட்சியோடு இந்த தோழமை என்பது நீண்ட காலங்கள் நீடிக்கும், அதற்கு இதெல்லாம் தான் காரணம் என்று அந்த காரணத்தை அடுக்கினார்களே, அது கேட்கிற போது ஒரு காங்கிரஸ்காரனாக, ஒரு ராகுல் காந்தியுடைய தொண்டனாக நான் மெய் சிலிர்த்து போனேன். நண்பர்களே, ஒரு தலைவனுடைய பார்வை இப்படித்தான் இருக்க வேண்டும். மிக விரிந்த பார்வை, சுயநலமில்லாத பார்வை, இந்த சமுதாயத்திற்கான பார்வை தமிழகத்திலே அரசியல் தலைவர்களே இருக்கிறது என்று சொன்னால் அதிலே முதலிடத்திலே இருப்பவர் நம்முடைய எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள். அதை சொல்லுகிறே எனக்கு எந்த விதத்திலும் அச்சமும் இல்லை, எந்த விதத்திலே அதை பற்றி பேசுவதற்கு எனக்கு கவலையும் இல்லை. சமரசங்களுக்கு அப்பாற்பட்ட தலைவர் இன்றைக்கு பொது வாழ்க்கையில இருப்பவர்கள் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபியோடு அடுத்த தேர்தலும் இல்லை, அதற்கு அடுத்த தேர்தலும் இல்லை என்று இரண்டு மாதங்களுக்கு முன்பு சொல்லிவிட்டு இன்றைக்கு சமரசம் செய்து கொண்டு கூட்டணிக்கு சென்று விட்டார்கள். சமரசம் இல்லாமல் வெற்றி வந்தாலும் சரி தோல்வி வந்தாலும் சரி நான் கொண்ட கொள்கையிலே உறுதியாக இருப்பேன் என்று ஒரு தலைவன் இருக்கிறார் என்று சொன்னால் அவன்தான் புரட்சியாளன். அம்பேத்கருக்கு அடுத்தபடியாக தமிழகத்திலே வாழும் அம்பேத்கராக இருப்பவர் நம்முடைய தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள். நீங்கள் எல்லாம் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டும். இந்த சமுதாயம் ஒடுக்கப்பட்ட சமுதாயம், மிதிக்கப்பட்ட சமுதாயம். வயதானவர்களுக்கு தெரியும் எப்படியெல்லாம் இந்த தலைமுறையிலே இவர்கள் வாழ்ந்தார்கள் என்பது தெரியும். ஆனால் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்க நிற்க செய்திருக்கிற ஒரு தலைவர் இருக்கிறார், அவர் தொல் திருமாவளவன் அவர்கள். அந்த கூட்டத்தில் பேசுகிற போது மகாத்மா காந்தி அவர்களுக்கும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கும் எப்படியெல்லாம் வேற்றுமை இருந்தது என்று சொல்லிவிட்டு, ஆனால் காந்தியடிகள் அம்பேத்கர் கொள்கையை தான் காந்தியடிகள் சொன்னார்கள், அதனால் தான் எனக்கு காந்தியை பிடிக்கும் என்று சொன்னார். விரிந்த பார்வை, குறுகிய பார்வையெல்லாம் அல்ல. மதவாதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இன்றைக்கு இஸ்லாமிய சகோதரர்கள் ஆம்பூரில் பேசிக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாமிய சகோதரர்கள் நிறைந்திருக்கிற பகுதி இது. இந்த பகுதியிலே சில கருத்துக்களை சொல்லாமல் இருக்க முடியாது. நண்பர்களே, இந்தியாவிற்கு விடுதலை கிடைப்பதற்கு முக்கியமான காரணம் சுதந்திர போராட்டத்திலே ஈடுபட்டவர்கள் இஸ்லாமியர்கள் தான். இஸ்லாமிய சமுதாயம் தான் ஆங்கிலேயத்திலே மிகப்பெரிய அளவிலே போராடினார்கள். வேலூர் நமக்கு பக்கத்தில் தான் இருக்கிறது. வேலூரிலே என்ன நடந்தது என்பது நாம் அத்தனை பேருக்கும் நன்றாக தெரியும். இது வேலூர் கதை. இந்தியா முழுவதுமே மிகப்பெரிய போராட்டம் நடக்கிறது, மிகப்பெரிய கிளர்ச்சி நடக்கிறது. இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுத்து விட வேண்டும் என்று ஆங்கிலேயன் ஒரு முடிவு செய்து மூன்று பேரை பேசுவதற்காக அழைக்கிறான். காங்கிரஸ் கட்சி சார்பாக ஒருவர், முஸ்லிம்களுக்காக ஒருவர், சமஸ்தானங்களுக்காக ஒருவர் என்று மூன்று பேரை ஆங்கிலேயன் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறான். அந்த மூன்று பேர் ஒத்துக்கொண்டால்தான் இந்தியா மக்கள் அத்தனை பேரும் இந்த சுதந்திரத்தை எப்படியெல்லாம் நாம் எதிர்பார்க்கிறோமோ அப்படி நாம் சுதந்திரத்தை கொடுத்து விட வேண்டும் என்பதற்காக மூன்று பேரை ஆங்கிலேயன் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறான். காங்கிரஸ் கட்சி சார்பாக மகாத்மா காந்தி அவர்கள் ஒருவரை அனுப்புகிறார். அனுப்புவர் பேர் என்ன தெரியுமா? மௌலானா அபுல் கலாம் ஆசாத். முஸ்லிம்களுக்காக முகமது அலி ஜின்னா அவர்கள் பேசுவதற்கு போகிறார். ராஜாக்களுக்காக, சமஸ்தானங்களுக்காக ஒருவர் பேசுவதற்கு செல்கிறார். அவர் யார் என்று சொன்னால் பீகார் நவாப். சகோதரர்களே, மூன்று இஸ்லாமியர்கள் தான் ஆங்கிலேயர்களிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்தி இந்த நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி தந்தார்கள் என்பது வரலாறு. இன்றைக்கு இந்த இந்தியாவினுடைய பாதுகாவலர் நாங்கள் தான், இந்த தேசத்தினுடைய பாதுகாவலர் நாங்கள் தான் என்று சொல்கிறார்களே மோடி அமித்ஷாவினுடைய மோடி அமித்ஷா வகையராக்கள், அவருடைய முன்னோர்கள் சவார்கர் எல்லாம் என்ன சொன்னார் தெரியுமா? ஆங்கிலேயரிடத்திலே சென்று இந்த நாட்டை நீங்கள் தான் அழகாக நிர்வகித்திருக்கிறீர்கள், இந்த நாட்டினுடைய முன்னேற்றம் நீங்கள் வந்த பிறகுதான் நடந்தது, எனவே தொடர்ந்து இந்த நாட்டை நீங்கள் தான் ஆள வேண்டும் என்று சொன்னவன் இன்றைக்கு பிஜேபியில் இருப்பவர், பிஜேபியில் இருப்பவருடைய முன்னோர்கள். ஆனால் போராடி உயிர் நீத்தவர்கள் நம்முடைய சமுதாயத்தினர்.